வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த வாராகி தாயானவள் உன்னை சந்திக்க ஓடோடி வந்துவிட்டேன். இந்த வாராகியை நம்பி நீ வெகு தூரத்தில் இருந்தெல்லாம் என்னுடைய கோவிலுக்கு வந்திருக்கிறாய். என்னை பார்க்க வேண்டும் என்பதே உன்னுடைய ஆசையாக இருக்கிறது. எங்கு என்னுடைய கோவில் இருக்கிறது என்று தெரிந்தாலும் நீ ஓடி வருவாய். எங்கேயாவது என்னுடைய படம் ஒட்டியிருந்தால் கூட அதை பார்த்து வணங்கி பிறகுதான் நீ செல்வாய். என் மீது உனக்கு அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் உண்டு. நான் இப்பொழுது பேசுவதை நீ நன்றாகவே காதில் வாங்கிக் கொண்டு தான் இருக்கிறாய். தங்கமே, இவ்வளவு பக்தியும் நேர்மையும் இருக்கும் உனக்கு எந்த விதத்தில் நான் துரோகம் செய்வேன் சொல்? ஒரு விஷயத்திலும் நான் துரோகம் செய்ய மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனிதான் அடுத்தடுத்து புது புது விஷயங்கள் நடக்க இருக்கிறது. நீ ஏதேதோ நினைத்து வருந்துகிறாய் அல்லவா? இதற்கு மேல் நான் ஒன்று சொல்கிறேன். உன் வாழ்வில் நீ வருந்த வேண்டிய அவசியமானது கிடையாது. உன் வாழ்வில் இன்பமும் சகலங்களும் இருக்கும். அதே போல் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், இன்பமாகவே இருக்காது, துன்பமாகவும் ஒரு வாழ்க்கை இருக்காது. இது இரண்டும் கலந்திருக்கும். சிலருக்கு துன்பங்கள் அதிகமாக இருந்து இன்பங்கள் கடுகளவு இருக்கும். சிலருக்கு சந்தோஷம் மலை போலவும் துன்பம் கடுகளவும் இருக்கும். இப்படி மாறி மாறித்தான் இருக்குமே தவிர வெறும் இன்பமாகவும் வெறும் துன்பமாகவும் இருக்காது. உன் வாழ்வில் நீ இவ்வளவுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதற்கு எதிராக இனி வரும் காலம் அவ்வளவு சந்தோஷமாக இருப்பாய். நீ இதுவரை கவலைப்பட்டது எல்லாமே போதும். அதற்கு பதிலாக இனி எனக்கு செய்தாய் அல்லவா பூஜை புனஸ்காரங்கள், மரியாதை, எங்கு சென்றாலும் என்னை வணங்குவது, என் கோவிலுக்கு விடாமல் வருவது, இதற்கெல்லாம் பலனாகவே உன் வாழ்வில் நான் ஐஸ்வர்யங்களை தரப்போகிறேன். கவலை வேண்டாம் தங்கமே. பணத்துக்காக ஓடி ஓடி எல்லோரிடமும் மதிப்பும் மரியாதையும் இழந்த உனக்கு இனி உன் வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. சகலங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். இதற்கு மேல் அனைத்தும் உனக்கு இன்பமாகவே இருக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.